Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு ஆன்மீக ஜோதிட தாள்களை தான் சிம்ம ராசினியர்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து சிம்ம ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 நான்காவது மாதமான ஏப்ரல் மாதமானது நடந்துகிட்ருக்கு. ஏப்ரல் மாதத்தில் ஒன் ஆஃப் the நிறைய முக்கியமான நாட்கள் வரும். அதில் இப்போ ஒரு முக்கியமான நாள் ஏப்ரலுடைய கடைசி நாளில் வந்திருக்கு. ஏப்ரலுடைய 30ஆம் தேதி தான் அந்த முக்கியமான நாள். என்ன நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்ஷய திருதியானது வந்திருக்கு. இந்த நாளில் தமிழ் மாதம் வந்து சித்திரையுடைய 17ஆம் தேதி, கிழமை வந்து புதன்கிழமை. இந்த நாள் அற்புதமான நாளாக அமைந்திருக்கு. இந்த அற்புதமான நாளில் தலையெழுத்து வந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் கிரக மாற்றங்களால் மாறும். அதில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன தலையெழுத்து மாறுங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். சிம்ம ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு மாறக்கூடிய தலையெழுத்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே அற்புதமான முறையில் இந்த அக்ஷய திருதி வந்திருக்கு. ஏன்னா இந்த அக்ஷய திருதி வந்திருக்கக்கூடிய நாள் அந்த மாதிரியான ஒரு நாள். அதை நான் வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அதை கண்டிப்பாக தெரிஞ்சுக்குங்க. அக்ஷய திருதிங்கிறது எப்பயுமே வரக்கூடியது கிடையாது. சித்திரை மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய மூன்றாவது திருதி. இந்த திருதி வருடத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரும். இந்த திருதி வரக்கூடிய நாள் வந்து மங்களகரமான நாளாக கருதப்படும். இந்த திருதியில் மெயினாக வந்து தங்கம் வாங்குறது தான் ரொம்ப அதிர்ஷ்டம். தங்கம் வாங்கினா அந்த தங்கம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும் என்பது சொல்லலாம். ஸோ தங்கம் வாங்க முடியாதவங்க தங்கம் வாங்குறதுக்கு நிகரான பலன்கள் பெற சில விஷயங்கள் ஃபாலோ பண்ணும். அது என்னங்கிறது ஆன்மீக ரீதியாக ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். ஆன்மீக ரீதியாக ஃபஸ்ட்டு அது என்னங்கிறத உங்கள் ராசிக்கு தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்றதை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த அக்ஷய திருதியில் இப்போ நான் சொல்கிறதையெல்லாம் நீங்கள் செய்தீங்கன்னா பெரிய அளவில் பலன் உங்களுக்கு உண்டு. ஸோ என்ன செய்யணுங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு மறக்காமல் அதை செய்து பயன்பெறுங்க. சித்திரை மாதத்தில் வளர்பிறை காலத்தில் வரக்கூடிய திருதி தினம் அக்ஷய திருதி தினமாக அனுஷ்டிக்கப்படுது. அக்ஷய திருதி என்றாலே இந்த தினம் தங்கம் வாங்கினால் மென்மேல தங்கத்தின் சேர்க்கை நமக்கு உண்டாகும். இந்த நம்பிக்கையின் அடிப்படையில் பெரும்பாலான சிம்ம ராசிக்காரங்க இந்த தினம் நகை கடைகளுக்கு சென்று தங்க நகை வாங்குவதை வாடிக்கையாக வைத்திருப்பீங்க. ஆக்சுவலி ஜோதிட சாஸ்திர வல்லுநர்கள் தங்கம் வாங்குவதற்கு ஒரு சிறப்பான நாளாக அக்ஷய திருதி தினம் என்பது சொல்கிறாங்க.
12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே வர்ற மாதிரி இந்த அட்சய திருதி வந்திருக்கு. இந்த அட்சய திருதி அன்னைக்கு ரோகிணி நட்சத்திரம் புதன்கிழமை, அதுதான் சொல்கிறேன். ஆக்சுவலி இந்த அட்சய திருதி அன்னைக்கு சூரியன், சந்திரன், சுக்கிரன் போன்ற கிரகங்கள் உச்சம் பெற்றிருக்கு. இவை எல்லாவற்றுக்கும் மேலாக தங்கத்துக்கு காரத்துவம் கொண்ட கிரகமான குருக்கிரகம் உச்சம் பெற்றிருக்கு. இப்படி 4 கிரகங்கள் உச்சமாக இருக்கக்கூடிய அட்சய திருதி தினத்தில் தங்கம் வாங்கினால் தங்கத்தின் சேர்க்கை அதிகரிக்கும், பொருளாதார வளர்ச்சியும் உண்டாகும். அதனால் உங்களோட ராசிக்கு ஒரு குண்டுமணி தங்க நகை வாங்க முடிஞ்சாலும் வாங்குங்க. அட்சய திருதி தினத்தில் தங்க நகை வாங்க முடியாது அப்படிங்கிறவங்க புனிதமான இந்த அட்சய திருதி தினத்தில் கீழ்கண்டவற்றை இப்போ நான் சொல்கிறத வந்து நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கும் உங்கள் சந்ததியினருக்கும் மிகுந்த நன்மைகள் ஏற்படும். ஸோ அப்படி என்ன செய்யணுங்கிறத தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதாவது செய்து தங்கத்துக்கு நிகரான பலனை பெற்றுக்குங்க. மகத்துவமிக்க அட்சய திருதி தினத்தில் நாடெங்கும் இருக்கக்கூடிய புண்ணிய நதிகளில் ஏதேனும் ஒன்றில் நீராடினால் நமது பாவங்கள் அனைத்தும் நீங்கும். அட்சய திருதி தினத்தில் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது இதுதான். அப்புறம் ரெண்டாவது இந்த தினத்தில் செய்ய வேண்டியது அன்னதானம். இது மகத்தான பலனை தரும். இந்த தினத்தில் தான் அன்னை பராசக்தி அன்னபூர்ணியாக சிவபெருமானுக்கு அன்னதானம் அளித்ததாக புராணங்களில் கூறப்படுது. அதனால் இந்த தினத்தில் அன்னதானம் செய்வது நல்லது. அப்புறம் மூணாவது, இந்த நாளில் கிருஷ்ண பரமாத்மாவை மனசுக்குள்ளேயே வழிபாடு செய்யணும். அதனால் நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்த வேகத்தில் எந்த ஒரு தடையும் இல்லாமல் அனைத்துமே நிறைவேறும். அப்புறம் அட்சய திருதி நாளில் நீங்கள் நெக்ஸ்ட்டு வந்து உணவு தானியங்கள்லாம் வந்து தானம் அளிக்கணும். இதை நீங்கள் பண்ணிங்கன்னா அகால மரணம் ஏற்படுவதிலிருந்து காக்கப்படுவீங்க. அப்புறம் இந்த தினத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யலாம். இது நீங்கள் செய்தீங்கன்னா குடும்பத்தில் ஏற்பட்ட வறுமை நிலையானது உங்களுக்கு நீங்கும். அப்புறம் இந்த நன்னாளில் ஏழைகள், மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்றவர்களுக்கு தானம் செய்யலாம். இந்த தான தர்மங்கள் நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுடைய ஏழு ஏழு தலைமுறைகளுக்கு புண்ணிய சேர்ப்பதாக அமையும். அப்புறம் இந்த தினத்தில் புத்தாடைகள் தானம் செய்யலாம். இது நீங்கள் செய்தீங்கன்னா நீண்ட காலமாக இருக்கக்கூடிய நோய்கள் நீங்கும். அப்புறம் கோயில்களுக்கு கற்பூரம் இந்த நாளில் தானம் செய்தீங்கன்னா மறுபிறவியில் அரச வாழ்வு உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் இந்த நாளில் தாமரைப்பூ, மல்லிகைப்பூ போன்றவற்றை தானம் செய்யலாம். இதை நீங்கள் தானம் செய்தீங்கன்னா மறுபிறவியில் மன்னர்களுடைய குலத்தில் பிறக்கக்கூடிய பாக்கியம் உண்டாகும். அப்புறம் தாளம்பூ தானம் செய்யலாம். இது மகாவிஷ்ணுவுடைய பூரணமான அருட்கடாட்சத்தை உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் வாசனை திரவியங்கள், பாக்கு, பழங்கள் இந்த மாதிரி கூட இந்த நாளில் தானம் செய்யலாம். இதெல்லாம் நீங்கள் செய்தாலும் வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வானது உங்கள் ராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் மோர், இளநீர், குடிநீர் போன்றவற்றை இந்த தினத்தில் தானம் செய்யலாம். இதெல்லாம் தானம் அளித்தாலும் உங்களுடைய முன்ஜென்ம பாவங்கள் நீங்கி வாழ்வில் சிறப்பான முன்னேற்றம் காண முடியும். அதனால் இந்த மாதிரியான தானங்கள் செய்யலாம். இப்போ நான் சொன்ன இந்த தானங்கள்லாம் செய்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு தங்கத்தை வாங்கின பலன் வந்து கிடைக்கும். அப்புறம் இந்த அட்சய திருதி தினத்தில் தங்கம் வாங்க முடியாட்டியும் சிறிதளவு வெள்ளி பாத்திரமாவது வாங்குங்க. அதனால் நவக்கிரகங்களில் சந்திர பகவானுடைய அருளானது கிடைக்கும். சரும நோய்கள், மனக்குழப்பம், நிம்மதியின்மை இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனை நீங்கும். அதனால் அக்ஷய திருதி தினத்தில் தங்கம் வாங்காட்டி சிறிதளவு வெள்ளியாவது வாங்குங்க. இப்போ நான் சொன்ன எதுவுமே இந்த நாளில் உங்களால் செய்ய முடியாட்டியும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அக்ஷய திருதி நாளன்று 11 ஏழைகளுக்கு தயிர் சாதமாவது வழங்குங்க. இதை ஒன்று நீங்கள் கொடுத்தீங்கன்னாவே உங்களுடைய 11 தலைமுறைகள் உணவிற்கு கஷ்டப்படக்கூடிய நிலை ஏற்படாமல் காக்கும். அதனால் இது ஒன்று மட்டுமாவது செய்யுங்க. அவ்வளோதாங்க. அக்ஷய திருதியில் இப்போ நான் சொன்னதெல்லாம் செய்தீங்கன்னா பெரிய அளவில் உங்கள் ராசிக்கு பலன் உண்டு. இதுதான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு ஆன்மீக ரீதியாக சொல்லப்பட்ட விஷயங்கள். நெக்ஸ்ட்டு இப்போ இந்த அக்ஷய திருதியிலேருந்து உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்க போதுங்கிறத சொல்ல போகிறேன். உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. எதையும் சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த டைம் அக்ஷய திருதியில் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் சூரியன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. ஆயினும் இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப முக்கியமானது. உச்சம் பெற்றிருக்கும் போது எது செய்தாலும் அது நமக்கு பயங்கரமாக இருக்கும். ஆயினும் அஷ்டமஸ்தானம் இதனால் வலுப்பெறுது. கண்டக சனியுடைய ஆதிக்கம் அக்ஷய திருதியில் இருக்குது. இதனால் எதையும் நீங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடி யோசித்து பண்ணணும். திடீர் திடீரென உங்களை அறியாமையே உங்களோட ராசிக்கு மனக்குழப்பம் ஏற்படும். இது பல காரியங்கள் பாதியிலே நிற்கிறதுக்கு கூட அபாயமாக இருக்கலாம். சொந்தங்களாலும் சொத்துக்களாலும் பிரச்சனை உங்களுக்கு அதிகரிக்கும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கை நழுவி செல்லலாம். ஆரோக்கிய தொல்லையும் மருத்துவ செலவும் உங்களுக்கு ஏற்படும். சனி பயிற்சி இந்த அக்ஷய திருதியில் இருக்கிறதுனால சற்று பொறுமையாக நீங்கள் செயல்படுவது உங்கள் ராசிக்கு நல்லது என்பது சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் குரு பகவான் தொழிற்ஸ்தானத்தில் பரிவர்த்தனை யோகம் பெறுறாரு. இதனால் தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களுக்கு தொழில் முன்னேற்றம் திருப்தி தரும் என்று சொல்லலாம். தொடக்கத்தில் இந்த அக்ஷய திருதியில் அச்சுறுத்தலாக தோன்றிய செயல்கள் முடிவில் ஆதாயத்தை உங்களுக்கு தரும். அப்புறம் எதையும் திட்டமிட்டு செய்தீங்கன்னா வெற்றியானது தொழிலில் காண முடியும். இதுவரை முடிவடையாமல் விரக்தியை ஏற்படுத்திய திருமண பேச்சு இந்த அக்ஷய திருதியில் உங்கள் ராசிக்கு முடிவாகலாம். பொது வாழ்வில் இருக்கக்கூடிய உங்களுக்கு மேலிடத்து ஆதரவோடு நல்ல பொறுப்புகள் கிடைக்கும். அந்த பொறுப்புகளை கரெக்டாக நீங்கள் பெற்றுக்க வேண்டியது அவசியம். இந்த நேரம் ஞான நிலை உங்களை தேடி வரும். அஞ்ஞானம் உங்களை விட்டு விலகும். வாழ்க்கையை இப்படித்தான் வாழ வேண்டும் என்று நீங்களே கற்றுக்கொள்வீங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை அக்ஷய திருதியில் உருவாக போகுது. சப்தமஸ்தானத்தில் ராகு சஞ்சரிப்பதால் வாழ்க்கை துணையோடு அடிக்கடி பிரச்சனை அலைமோதும். அந்த பிரச்சனை வராமல் இருக்க வாழ்க்கை துணையோடு விட்டு கொடுத்து போவது நல்லது. எதையும் விட்டு கொடுத்து செய்வது நல்லது. பாக பிரிவினை இழுப்பறி நிலையில் இருந்தாலும் திடீரென உடன்பிறப்புகள் மனமாற்றத்தால் நல்ல முடிவு எட்டும். அப்புறம் சுப செலவு அதிகரிக்கும். ஸோ சுப செலவு அதிகரித்தாவே விரைய செலவு குறையும். சுப செலவு அதிகமாகிறத ஏற்றுக்குங்க.
பணப்புழக்கம் அதிகமாகும். நல்ல நேரம் தான். பணத்தில் பணிபுரியக்கூடிய இடத்துல பாராட்டு புகழும் கூடும். மனக்கலக்கம் அகலும். மகிழ்ச்சியான தாள்கள் தினமும் வந்த வண்ணமாக இருக்கும். ஒரு பக்கம் உங்களுக்கு ஏற்றமோ இன்னொரு பக்கம் இறக்கமோ இந்த அக்ஷய திருதி இருக்க போது. இந்த அக்ஷய திருதியில் நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் இதுதான் என்று உங்களோட ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலன் அடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை பார்த்து இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.